Money, personal finance, investing இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து வேலைக்கு போகிறவங்க, இல்லைனா வந்து ஃபேமிலியாக ரன் பண்ணுறவங்க, இல்லைனா வந்து பெரியவங்க தான் வந்து யூஸ்வலாக அதெல்லாம் பார்ப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து யூஸ்வலாக அதில் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து படிக்கிற சமயம், நம்ம ஸ்டடீஸை கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து it's a very young age, நமக்கு வந்து பெருசாக வந்து எக்ஸ்போஷர் இருக்காது. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் personal finance டிப்ஸ் நிறைய நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து இன்வெஸ்டிங்கில் ரொம்பவே முன்னாடி வரலாம். அதெல்லாம் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து try to avoid education loan. Second, budgeting பண்ணுங்க. தேர்ட் வந்து உங்களுக்கும் கொஞ்சம் மணி வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. நான் college படிக்கிறேன்னு சொல்லிட்டு மணியே ஸ்பெண்ட் பண்ணாம ரொம்ப மைசராக இருக்காதீங்க. Spend some money on yourself. Fourth, credit card use பண்ணதை அவாய்ட் பண்ணுங்க. Don't use credit cards, use debit card or cash. இது வந்து எவ்ரி மந்த் கொஞ்சம் அமௌண்ட் வந்து சேவ் பண்ணுங்க, இல்லைன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க. சிக்ஸ்த்து வந்து trading, கிரிப்டோ அந்த மாதிரி வந்து தெரியாத விஷயங்கள்ல இந்த டைம்ல வந்து இன்வால்வ் ஆகாதீங்க. செவன்த், பார்ட் டைம் ஜாப் கிடைச்சா அதில் போய் என்ரோல் பண்ணுங்க. ஏன்னா part time job will give you real life experience. Last tip என்னன்னா வந்து நெட்ஒர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை ஒர்க் ஷாப்ஸ் நடந்தால் அதை போய் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா college டைமில் மணி ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சாலுமே இந்த மாதிரி யூஸ்ஃபுல் விஷயங்களை கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த 8 டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பர்சனல் ஃபைனான்ஸ்ன்றது எல்லாருமே வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கும் போது தான் பார்ப்பாங்க. But I think money habits should start even early. நீங்கள் ஏதாவது தப்பு இருந்தால் கண்டிப்பாக வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுங்க. இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் இருந்தாலும் அதையும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Tamil Bitcoiner சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.